படித்ததில் பிடித்தது. ஒரு தந்தையிடம் மகன் தனக்கு ஏதேனும் ஒரு துன்பமோ அல்லது மனக்கவலையோ ஏற்படும்போது வந்து கலங்கி நிற்பான். அப்போது அவனது பிரச்சனையைக் கேட்ட பின் தந்தை ஒரே வார்த்தையில் இவ்ளோதானா, உன் பிரச்சனையெல்லாம் சரியாகிடும் என்பார். அவனுக்கும் சில நாட்களில் அந்த பிரச்சனையோ துன்பமோ இல்லாது போய்விடும். அந்த மகனும் வளர்ந்தான். தந்தைக்கும் வயதானது. அவரது மகன் தற்போதெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் தந்தையிடம் சிரித்துக்கொண்டே சொல்ல ஆரம்பித்தான். ஒரு நாள் மகன் தந்தையிடம் கேட்டான், ஏம்பா, நான் எவ்ளோ பெரிய பிரச்சனைன்னு வந்தாலும் இவ்ளோதானா அப்படின்னு கேக்குற எனக்கும் அந்த பிரச்சனை சுலபமா முடிஞ்சிடுதே எப்படிப்பா என்றான். அந்த தந்தை சிரித்துக்கொண்டே சொன்னார், சில வருடங்களுக்கு முன்னாடி பிரச்சனைனா கண் கலங்குவ. நீ கலங்கும்போது அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்றது உனக்கு தெரியாம இருக்கும். நான் இவ்ளோதானா அப்படின்னு கேட்டதும் உன் மனம் இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த பிரச்சனையும் முடிஞ்சிடும். இப்போ எவ்ளோ பெரிய பிரச்சனை உன் முன்னாடி இருந்தாலும் அதற்கான தீர்வு மட்டும்தான் உனக்கு தெரியும். சின்ன வயசுல எனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னை பயமுறுத்த ஆள் இருந்தாங்களே தவிர தைரியம் சொல்ல ஆள் ரொம்ப கம்மியா இருந்தாங்க. அதனாலதான் நான் எப்பவும் உன்கிட்ட எந்த பிரச்சனைனாலும் இவ்ளோதானான்னு கேட்பேன் அப்படின்னு சொன்னாரு. நாம எவ்ளோ புத்திசாலியா இருந்தாலும் ஒரு நிமிடம் இவ்வளவா அப்படின்னு நினைச்சா நாம அங்கேயே நின்னுடுவோம். ஆனா இவ்ளோதானா அப்படின்னு நினைச்சா அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம்.